இருக்குல்ல, அது இயற்கையாக கிடைக்கிற அந்த தார் கிடை கலந்த மண்ணை எடுத்துட்டு வந்து நடுவில் பூசி விட்டுருக்காங்க. இப்போ இந்த உலகத்திலேயே ஒரு குளிக்கிற இடத்துல வாட்டர் டைட் குளிக்கிற இடம் இந்த உலகத்தில் செய்யப்பட்டிருந்தால் அது சிந்து வெளியில் தான், வேற எங்கேயுமே கிடையாது. அப்பெல்லாம் அமெரிக்காவில் எவனுமே போகல, அப்ப எதுவுமே நடக்கல. அப்ப எகிப்துல வந்து பெரிய பெரிய மன்னர்களை புதைப்பதற்கு பிரமிடு கட்டியிருந்தார்கள். சுமேரியாவில் பெரிய பெரிய கோயில்களை கட்டியிருந்தார்கள். பெரிய பெரிய அரசர்களுடைய அரண்மனை இருந்தது. ஆனால் ஹரப்பாவிலும் மொகஞ்சதாரோவிலும் கோயில்கள் இல்லை, பிரமிடுகள் இல்லை, பெரிய அரண்மனைகள் இல்லை. ஆனால் சாக்கடைகள் இருந்தன, ஆனால் குப்பை தொட்டிகள் இருந்தன. குப்பை தொட்டி இருக்கும் ஒரு பண்பாடு மிகச்சிறந்த பண்பாடாகத்தான் இருக்க முடியும். இப்பதானே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், கக்கூஸ்ல போடான்னு இப்ப சொல்லிட்டு இருக்கோம் நாட்டு மக்கள்கிட்ட. அதுக்கு தனி திட்டமே இருக்கு, கழிப்பறைக்கு தனி திட்டம் இருக்கு. எப்ப 2020 2024 5000 வருஷத்துக்கு முன்னால கழிப்பறை எப்படிப்பட்ட நகரம், தெரு, ஒரு என்க்ரோச்மெண்ட்டும் கூட கிடையாது. அதை எப்படா இது இருந்துச்சு? அப்படி இருந்துச்சுன்னா எவன்டா எவனுமே எழுதல அந்த ஏரியாவில். பஞ்சாபில் எழுதப்பட்டது, உத்தரப்பிரதேசத்தில் எழுதப்பட்டது, எந்த இலக்கியத்திலையுமே இதை பற்றி எந்த குறிப்பும் இல்லையே, இது எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது மார்ஷல் சொல்றாரு, இதுக்கும் வேதகால ஆரியர்களுக்கும் தொடர்பில்லை, இது அதற்கு முற்பட்டது. இந்த அறிக்கையை அறிவிச்சு 2 மாசத்துல ஒரு பெங்காலி, வங்காள மொழி அறிஞர், இதை நம்மால யாராவது சொல்லியிருந்தா இவங்க தமிழ்நாட்டுக்காரங்க எப்பயுமே இப்படித்தான் சொந்த பெருமையை பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதை சொன்ன ஒரு வங்காள அறிஞர், அவர் சொல்றாரு, இந்த நகர பண்பாட்டிற்கும் வேத பண்பாட்டிற்கும் தொடர்பில்லை, இது அதற்கு முற்பட்டது. நான் Aryan, pre Aryan, most likely Dravidian family of languages. Sunit Kumar Chatterjee, Modern Review in 1924 December. அந்த இதழை நான் கல்கத்தாவில் எடுத்து பார்த்திருக்கிறேன்.